நேர்களை காலை சுடர்களில் ஒரு அங்கமான நண்பா விழித்தெழு பகுதியில் அரசின் பல்வேறு சலுகைகள் மற்றும் உதவிகளை பெறுவது குறித்தும் அரசு துறைகளில் சான்றிதழ்கள் உள்ளிட்ட அரசு ஆவணங்களை பெறுவது குறித்தும் சட்ட பஞ்சாயத்து இயக்கம் விளக்கி வருகிறது. இன்றைய பகுதியில் OBC ஜாதி சான்றிதழ் பெறுவது எப்படி என விளக்குகிறார் இளங்கோ.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று OBC ஜாதி சான்றிதழ் பெறுவது எப்படி என்பது பற்றி பார்ப்போம். தமிழக அரசில் நீங்கள் வேலைவாய்ப்பில் சேருவதற்கு ஜாதி சான்றிதழ் மட்டும் போதுமானது, BC ஜாதி சான்றிதழ் மட்டும் போதுமானது. இதே மத்திய அரசு பணியில் சேர்வதற்கும் பொதுத்துறை நிறுவனத்தில் பணியில் சேர்வதற்கும் 27% இடஒதுக்கீட்டின்படி BC இடஒதுக்கீட்டில் நீங்கள் சேர்வதற்கு, மத்திய அரசில் பணியில் சேர்வதற்கு OBC சான்றிதழ் மிக முக்கியமான சான்றாகும். அந்த சான்று எப்படி பெறுவது என்பது பற்றி பார்ப்போம். இந்த சான்றை பெறுவதற்கு குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். இந்த அடுத்து மாநில அரசால் வழங்கப்பட்ட BC சான்றிதழ் மற்றும் MBC சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். BC மற்றும் MBC இருவர் மட்டுமே இந்த OBC சான்றிதழ் வாங்க தகுதியானவர்கள். அதனால் அந்த சான்றுகளை நீங்கள் வட்டாட்சியரிடம் வாங்கியிருக்க வேண்டும். உங்களது தந்தை, அதாவது மனுதாரனுடைய தந்தை இன்ஜினியராகவோ டாக்டராகவோ அல்லது வக்கீலாகவோ தொழில் வல்லுநராகவோ அல்லது ஒப்பந்ததாரராகவோ இருந்தால் அவர்கள் வருமான வரி தாக்கல் செய்ததற்கான அந்த கணக்குகளை 3 ஆண்டு வருமான வரி கணக்கில் தாக்கல் செய்வதற்கான ஆவணங்களை இணைக்க வேண்டும். இந்த ஆவணங்களை இணைத்து உங்கள் பகுதிக்கான தாசில்தாரிடம் விண்ணப்பிக்க வேண்டும். அவர் உரிய உதவி வருவாய் ஆய்வாளர் மற்றும் VO மூலம் நீங்கள் கொடுத்த ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு உண்மை என்று அறியும் பட்சத்தில் உங்களுக்கு OBC சான்று கொடுக்கப்படும். இந்த OBC சான்று கொடுப்பதற்கு லஞ்சம் கேட்டாலோ அல்லது இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலோ நீங்கள் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வழிகாட்ட சட்ட பஞ்சாயத்து இயக்கம் தயாராக உள்ளது. வேறொரு தகவலுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.